தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். மகளிர் மட்டும் அப்படிங்கிற பதிவில் நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கண்டென்ட் வந்து எனக்கு சரியாக கிடைக்கல. போன மகளிர் மட்டும்ல வந்து நம்ம பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கும் அப்படியான ஒரு சிறப்பான ஒரு பொருளை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு இந்த பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த காலகட்டத்தில் நிறைய ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முடி கொட்டுறது, அந்த பிரச்சனையினால தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் சமீப காலமாக இப்போ வந்து ஒரு 3-4 மந்த்ஸாக நான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஷாம்புவை நான் வந்து பயன்படுத்துகிறேங்க. இது வந்து அரப்பு ஷாம்பு. இது வந்து AKSHAA NATURE அப்படிங்கிறவங்க தான் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு 3-4 மந்த்ஸாக நான் எனக்காக வாங்கலை, என்னோட பொண்ணுக்காக நான் இதை வாங்கியிருந்தேன். ஏன்னா இந்த எக்ஸாம் டைம்ல கண்ணு முழிச்சு படிக்கிறதால உடம்பு சூடாயிட்டு அப்படியே முடியெல்லாம் பயங்கரமா கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அதனால வந்து அவளுக்காக வேண்டி நான் வந்து ஒரு நேச்சுரான ஷாம்பு, அந்த காலத்துலலாம் அரப்பு இந்த பச்சை கலர்ல இருக்கும், அதை வந்து நம்ம தண்ணீர்ல கரைச்சு தலை குளிப்போம். எங்க அம்மா, எங்க சித்தி, பெரியம்மாலாம் அதெல்லாம் தான் யூஸ் பண்ணாங்க. பட் வந்து நான் என்னாலலாம் அதெல்லாம் பண்ண முடியல. ஏன்னா அது கரெக்டாக அலசணும், இல்லைன்னா முடியிலே அந்த பச்சை பச்சையா அதெல்லாம் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் மிஸ் பண்றேன். இப்போ எல்லாருமே தான் மிஸ் பண்றோம், சீயக்காய் அரப்பு எல்லாத்தையுமே மிஸ் பண்றோம். அந்த அரப்பை வந்து ஷாம்பு ஃபார்ம்ல AKSHAA NATURE நம்மளுக்காகவே ரெடி பண்ணி இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை நான் என் பொண்ணுக்கு ஒரு 3 மந்த்ஸாக போடுறேன். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு. அதாவது ஹேர் ஃபால் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நானும் அதை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், நான் வந்து நிறைய ஸ்பிளிட் ஹென்ஸ் இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த அரப்பு ஷாம்புவை போட ஆரம்பித்தேன். ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. நான் சொல்லி நீங்கள் பயன்படுத்துவதை விட நீங்களே ஒரு முறை இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பாருங்க. இதோட காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 200 ml தான். இதோட ரேட் வந்து 280 ருபீஸ். இவங்க வந்து AKSHAA NATURE இதை வந்து நீங்கள் அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு போனீங்கன்னா அவ்வளோ வந்து இயற்கையோட ஒன்றிணைந்து அந்த ஒவ்வொரு பொருளும் அவங்களோட ஃபார்ம்லேயே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே வந்து, அதாவது சின்ன வெங்காயம் முதற்கொண்டு கருவேப்பிலை, மருதாணி, என்னென்ன அதை அரப்பு, இது எல்லாத்தையுமே அவங்களே வந்து அவங்களுடைய நிலத்திலே வந்து நல்ல நீர்ப்பாசனம் உள்ள பகுதி அவங்க இருக்கிறது. ஏன்னா ஈரோடுல, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்டு ஈரோடில் தான் அவங்களோட ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மோட வீடியோஸையும் எனக்கு அவங்க அனுப்பிச்சி வச்சாங்க. நான் வந்து அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் நான் இந்த வீடியோவே உங்களுக்கு போடுறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப திருப்தி. நம்மளுடைய சேனலில் வந்து நான் இயற்கை சார்ந்த விஷயங்களை தான் நான் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதால எல்லாத்துக்கும் தொட்டதற்கெல்லாம் மாத்திரை மருந்து அப்படின்னு நம்ம கெமிக்கலோடையே வாழ பழகிட்டோம். அதிலும் நம்ம பர்சனல் யூஸ்க்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் வந்து இயற்கை சார்ந்த பொருட்களாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு எந்தவித கேடும் பக்க விளைவுகளும் உண்டாகாது. ஸோ இந்த அரப்பு ஷாம்பு is the பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்க. உங்க பசங்களுக்கு, நம்ம கணவர் எல்லாருக்குமே வந்து இதை நீங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவும் நல்லாவே இருக்குங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தாங்க அரப்பு ஷாம்பு. இந்த அரப்பு ஷாம்புல என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அரப்பு, ஸ்மால் ஆனியன், மருதாணி, கருவேப்பிலை, vegetable glycerin, rosemary oil, tea tree oil, rice water, almond oil, moringa oil, இது வந்து எல்லாமே இருக்குது. இதை நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே வந்து என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிப்பீங்க. இப்போது ரீசெண்டாக ஒரு 10 டேஸ் முன்னாடி நான் வாங்கியிருக்கக்கூடிய அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு இதை யூஸ் பண்ணி நல்ல வந்து ஒரு திருப்தியாக இருந்துச்சு. அதனால் நான் நெக்ஸ்ட்டு வந்து க்ளோயிங் சீரம் வாங்கியிருக்கிறேன். இதுவும் வந்து நேச்சுரல், ஃபுல் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான். Olive oil, almond oil, orange peel, lemon peel, saffron. இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஸ்கின் பிரைட்டனிங் க்ரீமும் வாங்கியிருந்தேன். ஸோ இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குதுன்னு அப்புறம் சொல்கிறேன். பட் அரப்பு ஷாம்பூக்கு வந்து நான் என்னோடய ரிவ்யூ வந்து ரொம்பவே சூப்பருங்க. ரொம்ப வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணலன்னா நம்ம எதையோ ஒன்றத்தை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் அர்த்தம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க அக்ஷா ப்ராடக்ட்ஸோட ஓன் ஃபார்ம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் தயாரிப்பதற்கு தேவையான அனைத்து மூலிகைகளும், ஆலோவேரா முதற்கொண்டு கீழா நெல்லி, அதுக்கப்புறம் பப்பாயா மரங்கள், கருவேப்பிலை, மருதாணி எல்லாத்தையும் அவங்களே வந்து அறுவடை செய்கிறாங்க. அதை செஞ்சு அவங்களே வந்து ஷாம்பு, எண்ணெய், காஜல் இதை எல்லாத்தையும் அவங்களே ரெடி பண்ணுறாங்க. நிறைய ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களோட ப்ராடக்ட் வந்து அவங்க வெளிநாட்டுக்கு தான் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து இங்கே உள்ளூர்லேயும் இந்தியாவிலையும் வந்து அவங்களோட சேல்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நல்ல நீர்ப்பாசனம் உள்ள இடத்துல இந்த ஃபார்ம்லேண்ட் இருப்பது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ அரப்பு ஷாம்பு எப்படி ரெடி ஆகுது அப்படிங்கிறதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. சின்ன வெங்காயம், அரப்பு, கீழா நெல்லி, கருவேப்பிலை, மருதாணி இலைகள் இதை எல்லாத்தையும் போட்டு தரமான சுத்தமான நம்பர் 1 குவாலிட்டியில் அரப்பு ஷாம்பு நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
என்னங்க ப்ராடக்டை பார்த்தீங்களா? அவங்களோட ஃபார்ம்லாம் பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்டோட பியூரிட்டி குவாலிட்டிலாம் எப்படி அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உடனே உங்களோட ஆர்டரை இன்றைக்கே புக் பண்ணுங்கள். நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ரிவ்யூஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.